Chennai பாரிமுனையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களை காவல்துறையினர் குண்டுகட்டாக கைது செய்தனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் மகேஷ் அளிக்கும் கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
மண்டலம் ஐந்து மற்றும் ஆறாம் பகுதி சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரை ரிப்பன் மாளிகையில் பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தை நடத்தி வந்தார்கள். அவர்களை பதிமூன்றாம் தேதி அன்று இரவோடு இரவாக தூய்மை பணியாளர்களை காவல்துறையினர் கைது செஞ்சனர். இவர்கள் முக்கிய அம்சம் கோரிக்கையாக தனியார் மயமாக்குவதை, தூய்மை பணியாளர் பணியை தனியார் மயமாக்குவதை கண்டித்து மற்றும் பணி நிரந்தரம் வேண்டும் என்று இவர்கள் கடந்த நூத்தி நாற்பத்தி ஏழு நாட்களாக போராட்டத்தை நடத்தி வந்தனர். கலைஞர் நினைவிடத்தில் இந்த போராட்டமானது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று Chennai உயர்நீதிமன்றத்துக்கு எதிராக பிராட்வே பஸ் ஸ்டாண்ட், பிராட்வே பேருந்து நிலையத்து அருகே காலை முதல் பல்வேறு தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபடுவது தகவலை அறிந்து காவல்துறையினர் முன்னெச்சரிக்கை ஏற்பாடாக ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் இந்த பணியில் ஈடுபட்டனர். அதையும் தாண்டி சரியாக பத்து மணி அளவில் தூய்மை பணியாளர்கள் அவர்களை கோரிக்கையை வலியுறுத்தி கோட்டையை நோக்கி செல்வோம் என்று அவர்கள் இங்கு நூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் இங்கு வந்தார்கள். அவர்களை குண்டுகட்டாக காவல்துறையினர் கைது செய்து வருகிறார்கள். வசந்த் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் செந்தில் பாண்டியனுடன் செய்தியாளர் மகேஷ்.